இந்தா இந்தா இந்தா, இப்ப நீ புடி. அண்ணா, இங்க யாரோ அழுவுற மாதிரி சத்தம் கேக்குது. எங்க இருந்து இந்த சத்தம் வருது?
இந்த சத்தம் ஏதோ ஒரு ஆன்ட்டி அழுவுற மாதிரி இருக்கு.
அண்ணா, இந்த சத்தம் அங்க இருந்து தானே கேக்குது. வா, நம்ம போய் அங்க பாக்கலாம்.
ஆ வாப்பா போய் பார்க்கலாம். என்னாச்சு ஆன்ட்டி, ஏன் அழுதுட்டே இருக்கீங்க?
ரெண்டு நாளா ஒண்ணுமே சாப்பிடல, எனக்கு ரொம்ப பசிக்குது.
கவலைப்படாதீங்க ஆண்டி, நீங்க எங்க வீட்டுக்கு வாங்க, பாபா உங்களுக்கு நிறைய சாப்பிட தருவாரு.
சரி பசங்களா வாங்க, என் கார்லயே போலாம். உம்.
ஆ, கிராணி பசங்களை புடிச்சிட்டு வருது. நம்ம பானிபூரி விக்கிற ஆளா மாறிடலாம்.
ஆன்ட்டி எங்க வீட்டுக்கு அப்படி போனோம், நீங்க என்ன இப்படி போறீங்க?
பூரி பானிபூரி பானிபூரி, சுவையான காரமான பானிபூரி, வாங்கப்பா வாங்க.
ஏ பசங்களா, அங்க பாருங்க பானிபூரி விக்குது. வாங்க சுவையான பானிபூரி சாப்பிட்டுட்டு போலாம்.
ஹை பானிபூரியா? பானிபூரினா எனக்கு ரொம்ப பிடிக்குமே.
பானிபூரியா? பானிபூரி ரொம்ப காரமா இருக்கும், எனக்கு வேணாம்.
பானிபூரி வேணானா நீ கார்லயே இரு. டேய் தம்பி நீ வா, நம்ம போய் சாப்பிட்டு வரலாம்.
வாங்க பசங்களா வாங்க, ஃப்ரீயான பானிபூரி சாப்பிடுங்க, வாங்க வாங்க.
ஆன்ட்டி பானிபூரி ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு.
ஐயோ, அண்ணா என்ன மைக் அடிச்சு விழுந்துட்டான். நம்ம இங்க நிக்கவே கூடாது, இங்க இருந்து ஓடிடலாம். அட, இந்த சூமி எங்க இருந்து வந்தது? கிராணி, நீ எங்களை இங்க கூட்டிட்டு வந்து பெரிய தப்பு பண்ணிட்ட. இப்ப உடனே பாபா கூப்பிடுறேன் பாரு. வா.
நல்ல வேலை செஞ்ச ஜோம்பி. கிராணி, நம்ம இங்க இருந்து உடனடியா பரப்பிட்டா இந்த நேரத்துலயும் பாபா இங்க வந்துருவாரு. நம்ம ரெண்டாம் உலகத்தை வாசல்ல நான் திறக்கிறேன், நம்ம அங்க போலாம்.
இந்த சாம் டாலிஷ் எங்க போனாங்க? அவங்க வர்றதுக்கு இவ்வளவு நேரம் ஆகாதே. இவ்வளவு இருட்டா வேற ஆயிடுச்சு. சரி, நம்மளே போய் என்னன்னு பாப்போம். அட, பசங்க விளையாடுற ஃபுட்பால் இங்கதான் இருக்கு. அப்போ பசங்க இங்கதான் வந்திருக்காங்க. பசங்க எங்கன்னு இப்பவே நான் கண்டுபிடிக்கிறேன். கிராணி, ஜோம்பி, நீங்க ரெண்டு பேரும் பசங்களை புடிச்சிட்டு போயிட்டீங்களா? இப்பவே உங்களை தேடி வரேனா.
அந்த பாபாவால நம்ம இங்க இருக்கிறன்றத கண்டுபிடிக்கவே முடியாது.
ஆமா கிராணி, சரியா சொன்ன. நம்ம ரெண்டு பேரும் பொறுமையா உக்காந்து இவங்க ரெண்டு பேரையும் சாப்பிட்டுடலாம்.
கிராணி, ஜோம்பி, பாபா வந்துட்டாரு. நீங்க ரெண்டு பேரும் அவரை தாக்குங்க.
நீங்க பயப்படாதீங்க, அந்த பாபாவோட கதையை நான் இப்பவே முடிக்கிறேன்.
ஓ, நீங்க என் கதையை முடிக்க போறீங்களா? இப்ப நான் உங்க எல்லாரோட கதையை முடிக்கிறேன் பாருங்க.
ஆ!
ஆ! ஆ! ஆ! ஹே, பாபா நம்மள காப்பாத்திட்டாரு.